வேள்பாரி இருக்குல்ல, அந்த வேள்பாரி ஆரம்ப கட்டத்துல இருந்து நம்ம வந்து பல வேற புது புது கேரக்டர் பார்த்துக்கிட்டு இருப்போம். அப்படி மதுரையில் நம்ம ஒரு கேரக்டர் பார்த்தோம். அது உங்களுக்கு எத்தனை பேத்துக்கு ஞாபகம் இருக்குன்னு தெரியல. மதுரையில குலசேகர பாண்டியன் பேரரசர், அவருக்கு ஒரு பையன் பொதிய வெற்பன். அந்த பொதிய வெற்பன் கல்யாணம் பண்ண பொண்ணுங்கிறது Porsuvai. அந்த பொற்சுவைங்கிறது சூழ்கடல் முதுவனோட பொண்ணு. இதெல்லாம் நம்ம பார்த்திருப்போம். அந்த பொற்சுவைக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைங்கிறதையும் பார்த்திருப்போம். அவன் ஏற்கனவே ஒரு காதல் தோல்வியில் அடைஞ்சான்னு பார்த்திருப்போம். அவளோட தோழி சுகமதிங்கிறவள்கிட்ட அவ பேசிட்டு இருப்பாங்கிறதையும் பார்த்திருப்போம். அந்த காதல் கதையை மட்டும் நம்ம அப்பப்போ கொஞ்சம் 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 நேரம் தான் பார்ப்போம். அந்த முன்னாள் காதல், அந்த காதல் விஷயங்களை நம்ம பார்த்ததில்லை, அது பெரும்பாலும் பார்த்ததில்லை. நம்ம சுருக்க சுருக்கமாக கதைக்கு மேல டீவியேட் ஆகி போறனால அதை நம்ம ஸ்கிப் பண்ணியிருப்போம். இப்போ இந்த கதையில வந்து அப்பப்ப இந்த கேரக்டர் வந்துட்டு போவோம், பொற்சுவைங்கிற கேரக்டர் வந்துட்டு போவோம். அது வந்து நமக்கு வந்து சில பல தகவல்களை சொல்லும். அந்த கதைக்கு அது வந்து கொஞ்சம் பயனுள்ளதா இல்லையான்னு கேட்டால் கிடையாது. இந்த கதை போற ஃப்ளோக்கு கொஞ்சம் அது வேற டிஃப்ரெண்டான ஆங்கிள் தான். பட் என்னன்னா நமக்கு சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க வரும். எப்படின்னா வந்து எப்படி இந்த கோலம்ங்கிறது எப்படி உருவாச்சு, அப்புறமேட்டு வந்து பல விஷயங்கள் பார்த்துருப்போம். மாடு, அந்த மாடு வழக்கம், நம்ம குளம் வழக்கம், நம்ம இதுக்கு முன்னாடி முன்னோர்களோட வழக்கம், பல வகை வெண்சார்ந்த உருண்டை, இதெல்லாம் பார்த்துருப்போம். பல பல உயிரினங்களை பற்றியும் சொல்லியிருப்போம். அப்படி வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு சில பல தகவல்கள் அந்த ஒருதலை காதல் கதையில வரும். நம்ம அதெல்லாம் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணி தான் இருந்தோம் நம்ம ஒருதலை காதல் கதையில. ஆனா இதுக்கப்புறம் அந்த போர் விஷயத்துலயும் அவங்களோட கேரக்டர் கொஞ்சம் உள்ள நுழையும். உள்ள நுழையும் போது அந்த Porsuvai கேரக்டர்னால நமக்கு சில பல தகவல்கள் கிடைக்கும். அந்த தகவல்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வேணா அதை நம்ம சேர்த்து சொல்லலாம் அந்த போர் விஷயத்துல. இல்ல எனக்கு ஸ்லோவா போய் நடுவில் அந்த லவ் ட்ராக்லாம் வேணாம், எனக்கு பொதுவா பரபரப்புனே இதுலயே போயிருங்க அப்படின்னா அதை நம்ம தவிர்த்தரலாம். நீங்க விருப்பப்பட்டா மட்டும்தான் இதெல்லாம் இது ரொம்ப நாள் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். இந்த Porsuvai நம்ம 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 ரொம்ப ஸ்கிப் பண்ற மாதிரி தெரியும் அந்த Porsuvai கேரக்டர். ஏன்னா கிட்டத்தட்ட நான் உங்களுக்கு அதை சொல்லணும்னாலே ஒரு 3 எபிசோட் இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணிருக்கேன்னு வச்சுக்கோங்க. முழுசா ஒரு அரை மணி நேரம் அரை மணி நேரங்கிற மாதிரி அந்த Porsuvai காதல் கதையிலே நான் ஸ்கிப் பண்ணியிருக்கேன். அதை நம்ம சொல்லணும் அப்படின்னா நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம். அதுல நிறைய விஷயம் நம்ம தகவல், அதாவது டுடே I learn something அப்படிங்கிற மாதிரி நம்ம ஏதாவது ஒன்று கத்துக்குவோம்ல, அப்படி அந்த Porsuvai கதையில ஏதாவது ஒன்று கத்துக்கிட்டே வருவோம். அது போக என்னன்னா ஒரு சில மாஸ் மூமெண்ட்ஸும் அதுல மேட்ச் ஆகும். அதை நம்ம Porsuvai கதையை இதுல சொல்லலாமா, மேற்கொண்டு வேணாமா, இல்லை அப்படியே இது வரைக்கும் சொல்ல இது மேலும் சொல்ல வேணாம் அப்படியே ஸ்கிப் பண்ணிருங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஸ்கிப் பண்ணிடுவேன், மென் கதைக்குள்ள மட்டும் போவேன். இல்லை சேர்த்துக்கலாம்னு சொன்னீங்கன்னா சேர்த்துக்குவேன். அதை நீங்க தான் சொல்லணும்.